நம்ம நடிகர் அதர்வா அவங்களுக்கு விரைவில் திருமணமாமாங்க. பல பெண்களின் மனதை கவர்ந்தவர் நம்ம நடிகர் அதர்வா. இவங்க மறைந்த நடிகர் முரளி அவங்களோட மூத்த பையனாமாங்க. இவர் தற்போது கார்த்திக் நரேன் இயக்கத்துல நிறங்கள்ன்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல நடிகர் சரத்குமார், ரகுமான், துஷ்யந்த், அம்மு ஆகியோரும் நடிச்சிருக்காங்க. அதர்வா அவங்க ரீசண்டா சொன்ன பேட்டியில கார்த்திக் நரேன் அவங்க இயக்கத்துல துருவங்கள் 16 படம் எனக்கு மிகவும் பிடிச்சதாகவும் அந்த படத்தை பார்த்ததிலிருந்து அவருடைய படைப்புல நடிக்க இருப்பதாகவும் தனக்கு ரொம்ப ஆர்வம் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் ரியல் லைஃப்ல எப்படி இருக்கணும் அதுக்கு ஆப்போசிட்டான கதாபாத்திரம் தான் இந்த படம்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் சிறந்த படமா வரும்னு, இந்த படத்தோட சரத்குமார் அவங்களோட முதன்முறையா இணைந்து நடிச்சிருக்கேன்னு, எனக்கு எப்போது திருமணம் நடைபெறணும்னு கேட்டுட்டு இருந்த எல்லோருக்கும் எனக்கு விரைவில் திருமணம்னு சொல்லியிருக்காரு நம்ம நடிகர் அதர்வா.